வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் காய், ஒரு அத்திக்காய், கொய்யாக்காய், மாதுளம்பழம் எல்லாம் இருக்குது. அறுவடை பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் இருக்குது, பூக்கள், கத்திரி எடுத்துகிட்டு வரணும். பூக்கள் எல்லாம் கொஞ்சம் அறுவடை எல்லாம் ஆயிடுச்சு, கம்மியாயிருச்சுங்க. கம்மியாக தான் இருக்காங்க. நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் மாட்டோட தொழு உரம் கொடுக்கணும். இந்த கத்திரி வெட்டவே மாட்டேங்குதுங்க. 4 காய் இருக்குது பாருங்கள். மாதுளம்பழம் ஒன்று, அப்புறம் ஒரு அத்திப்பழம் ஒன்று இருக்குது. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த கொய்யா செடி வச்சு 6 மாதத்துக்கு பக்கம் ஆச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 டைம் 3 டைமே இருக்கும். நல்லா பிஞ்சியெல்லாம் பிடுங்கி விட்டுட்டேன், ரொம்ப சின்ன செடியாக இருக்குதுன்ட்டு. அப்புறமேட்டுக்கு மறுபடியும் ஒரு 3-4 டைம் கழித்து அதுக்கப்புறம் தான் விட்டேங்க. அப்போயும் ஒரு 50-60 பிஞ்சுக்கு மேலே வந்துச்சு. அதில் எல்லாம் பிடுங்கி விட்டு ஒரு 10-20 பிஞ்சு தான் விட்டேன். இப்போ இதில் ஆறாவது காய், 6 காய் அறுவடை பண்ணிட்டேங்க. இப்போ 3, இதுக்கு முன்னே ஒரு 3 காய் அறுவடை பண்ணேன். டேஸ்ட்டு அப்படி தான் சூப்பராக இருக்காங்க. வெள்ளைக்காய் தான், லைட்டாக ரோஸ் கலந்த மாதிரி இருக்காங்க. ஆனாலும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்காங்க. நம்ம மாடியிலேயே ஆர்கானிக்காக விளையிற காய்கள். இப்போ ஒரு 2 காய் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு காய் இருக்குங்க. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செவக்கட்டும். டேபிள் ரோஸ் எல்லாம் கொஞ்சம் மண்ணை கலவை ரெடி பண்ணி எல்லாத்தையும் மாற்றி வைக்கணும். கொஞ்சம் சத்துக்கள் எல்லாம் முடிஞ்சிச்சு போல் இருக்குது. டேபிள் ரோஸ் பூக்கிறதும் கம்மியாயிருச்சுங்க. அப்படியே பொரியல் தட்டக்காய் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். இது பிஞ்சாக இருக்கிறப்பயே பறித்தா தான் நல்லா இருக்குது பொரியலுக்கு. கொஞ்சம் முத்திருச்சுன்னா நார் மாதிரி ஆயிரும். இது பாருங்கள் எத்தனை காய் இருக்குது.
இங்கே ஒன்று இருக்காங்க. அவ்வளோதான். காய் கம்மியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இது கத்திரிக்காய் இது எல்லாத்தையும் போட்டு பருப்பு சாம்பார் வச்சுருவேன். மிளகாட்டி கூட வைப்பேங்க, எல்லா காயும் கலந்து. அங்கே நிழலான பகுதியில் இருந்துச்சுங்களா இந்த செவ்வந்தி. இப்போது கொஞ்சம் மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள், பூக்கள் வரும்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் வெயில் இருக்கட்டுன்னு சொல்லி கொண்டாந்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி விதைச்சதுலேயும் ஒவ்வொன்றும் முளைச்சிருக்காங்க. இந்த செவ்வந்தியும் நல்லா இப்போ அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். அரும்பு குட்டி குட்டியாக எடுத்துகிட்ருக்காங்க. இதுவும் நிறைய பூக்கள் கொடுக்கும். முள்ளு கத்திரி இதுலேயும் இப்போ பூக்கள் நிறைய இருக்குது. அடுக்கு மல்லியில் ஒரு 2 பூ இருக்குங்க. இதுலேயும் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள், நிறைய மொட்டுக்கள் இருக்குது. தளிரும் புது புது தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. அடுக்கு மல்லி நல்லா இருக்குது. இது இருவாச்சி மல்லி. இருவாச்சி மல்லி, சேஞ்சிங் ரோஸ். இதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர் எடுத்து புது மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க. சேஞ்சிங் ரோஸ் கொடி அவரையும் பாருங்கள் நல்லா பிடிச்சிட்டு மேல் வரைக்கும் போயிட்டாங்க. புடலங்காய் மறுபடியும் ஒரு பிஞ்சு ஒன்று பிடிச்சிருக்கு. இந்த வெத்தலை கொடி ரொம்ப பெருசாகிட்டே இருக்குங்களா, அதனால் இது மேலே எடுத்து வச்சுருக்கேன். திராட்சை கொடி மேலே. இது வந்து பன்னீர் ரோஸ் கொஞ்சம் இருக்குது. ஒரு மொட்டுக்கள் இருக்காங்க. அப்புறம் அந்த அழகான பூ பாருங்கள், 2 பூத்துருக்கு. அதுவும் எங்கேயோ ஓடுது. எல்லாருமே கீழே ஓடுறீங்க ஏன்? பிரண்டை நல்லா இருக்குங்க. பவளமல்லி பாருங்கள், இந்த பூவெல்லாம் பூத்து கீழே போயிட்டாங்க. ஆனால் நான் கீழே இருக்கிற பூவெல்லாம் சாமிக்கு வைக்கிறதில்ல. கீழே விழுந்துருச்சுன்னா நான் எடுக்க மாட்டேன். சும்மா பொறுக்கி பார்த்தேன். எப்போவுமே கீழே விழுந்துருச்சுன்னா அந்த பூ சாமிக்கு நான் வைக்கிறது இல்லைங்க. பேபி செம்பருத்தி இதுலேயும் இன்றைக்கி பாருங்கள் எத்தனை பூக்கள் இருக்காங்க.
காலையில் இப்போ தான் ஒரு 9 மணி இருக்கும். தண்ணி ஊற்றிட்டேன். காலையில் ஒரு டைம் கொடுக்குறேன், சாயங்காலம் ஒரு டைம் தண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. செடிங்கெல்லாம் இப்போ இந்த சைடு ரொம்பவுமே வெயிலாக இருக்குங்க. கொஞ்சம் மழை வந்திருந்தால் நல்லாயிருக்கும். வெயில் ரொம்ப இருக்கிறதுனால செடிங்கெல்லாம் ரொம்ப டல்லாகுது. அதெல்லாம் நேத்திக்கு பூ. புதினாவும் பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக வந்துட்டுருக்காங்க. இந்த பக்கம் நட்டிருக்கேன், ஆனால் அது மறுபடியும் வாடிருச்சு, மறுபடியும் நடணும். காஷ்மீர் ரோஸ் இதுலேயும் ஃபுல்லாக பூத்து முடிஞ்சிட்டாங்க. நிறையா பூ கொடுத்துட்டு தான் இருந்துச்சு, இப்போது கம்மியாயிருச்சு. இப்போ தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. ஆனால் மண்கலவை ரெடி பண்ணி இதை மாற்றி வைக்கணுங்க. ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்ச செவ்வந்தியும் பாருங்கள், நல்லாயிருக்கு. இது இங்கேயே இருந்த செவ்வந்தி தான். இந்த ஆரஞ்சு இல்லை கத்திரி ப்ளூ கலர் செவ்வந்தி இது. இது ஊர்லேருந்து கொண்டு வந்தது. துளசி இங்கே ஒரு துளசி வச்சுருக்கேன், இதுவும் நல்லாயிருக்கு. ஒயிட் ரோஸ் ஒரே ஒரு மொட்டு தான் இருக்குங்க, அது பறிக்கல. 9 மணி தான் ஆகுது. வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குதா. இதெல்லாம் நேற்று விட்டு பூ. இப்போ பூவெல்லாம் ஜாஸ்தி இல்லைங்க, எல்லாம் அறுவடை முடிஞ்சிச்சு. பூவெல்லாம் ஜாஸ்தி இல்லை, அறுவடைலாம் ஓரளவுக்கு முடிஞ்சிங்க. மறுபடியும் நல்லா கிளறி விட்டு இந்த மாட்டோட தொழு உரம் கொண்டு வந்திருக்கு ஊர்லேருந்து. நல்லா மக்கி போன மாட்டோட தொழு உரம் எல்லா செடிங்களும் நல்லா கிளறி விட்டு அது கொடுக்கணும். அது கொடுத்தாக்கா நல்லா வரும். கொஞ்சம் சத்துக்களும் கம்மியாயிருச்சு. காய்கறி கம்போஸ்ட்டு போன தடவை மண் கலவையில் போட்டுட்டேன், செடிங்களுக்கு நான் கொடுக்கல. அதுக்கு முந்தின தடவை வேணா செடிங்களுக்கு கொடுத்தேன். கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு மேலாச்சுங்க. இந்த தொழு உரம் இல்லைன்னா காய்கறி கம்போஸ்ட்டு எதுனா ஒன்று கொடுப்பேன். இப்போ 1.5 மாதமாக தண்ணி மாத்திரம்தான் கொடுத்துட்ருக்கேன், கழுநீர் தண்ணி. அதுக்காக இன்னொரு 2 ஒரு நாள் கழித்து எருவு கொடுக்கணும். செடிங்க பூக்கள் கம்மியாயிருச்சுல்ல, அதனால்.
இது ஃபுல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த பூத்து முடிஞ்சதெல்லாம் இருந்துச்சு, அதனால் கட் பண்ணி விட்ருக்கேன். பாருங்கள், புது தளிர் நிறைய எடுத்து மொட்டுக்களோடையே வந்துட்டுருக்காங்க. ஜாதி முல்லை பூத்து முடிஞ்சுன்னா அதை கட் பண்ணி விட்ருவணும். அது வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா சத்துக்கள் இழுத்துட்ருக்கும். கட் பண்ணி விட்டால் தான் மறுபடியும் புது தளிர் எடுத்து மொட்டுக்கள் வைக்குங்க. இது ஃபுல்லாக பறிச்சுட்டு காட்டுறேங்க, ரொம்ப லேட் ஆகும். ஃபுல்லாக பறிச்சுட்டு காட்டுறேன். இன்றைக்கி பாருங்கள், ஒரு கை நிறைய கிடச்சிருக்காங்க. பூக்கள் அறுவடைலாம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இன்றைக்கி எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்காங்க. காய், கொய்யாப்பழம், மாதுளம்பழம், அத்திப்பழம் எல்லாமே கிடச்சிருக்காங்க. அவ்வளோதான். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் பறக்குது. என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye friends, happy gardening.